இந்த நான் எழுதிக்கிறது வந்து மூன்றாம் கூட்ட மூலகங்கள்ற ஒட்சைட். இதில் வந்து நம்மளுக்கு முதலாவது தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று தான் A L two O three aluminium ஒட்சைட்ற இயல்பு வந்து ஈரியல்பு ஒட்சைட்டாக காணப்படும். ஆகவே ஏஎல் டூ ஓ த்ரீ வந்து ஈரியல்புடையது. இங்கால பக்கம் இருக்கவங்க ரெண்டு பேரும் உலோகங்கள். ஆகவே இதில் மக்னீசியத்தை எடுத்தோம்னா இது வந்து மென் மூலம். அதே மாதிரி சோடியத்தில் ஒட்சைட்டை எடுத்தோம்னு சொன்னால் இது வன் மூலம். ஆகவே ஈரியல்புக்கு அங்கால அலுமினியத்துக்கு அங்கால சிலிக்கன், பொஸ்பரஸ், கந்தகம், குளோரின் என்று போக்குல அங்கெல்லாம் அலோகங்களாக மாறுது. இதில் முன முதலாவது இருக்க சிலிக்கன்றையும் பொஸ்பரஸரையும் ஒட்சைட்டுக்கள் மென் அமிலம். அதே மாதிரி அங்கால காணப்படுற சல்பரையும் குளோரின்றையும் ஒட்சைட்டுக்கள் வன் அமிலம். இப்போ என்ன நம்ம இதுலேருந்து என்ன விளங்குது? அலுமினியம் ஒட்சைட் வந்து ஈரியல் உடையது. அலுமினியம் ஒட்சைட்டுக்கு மு இங்கால இருக்க சோடியமும் மக்னீசியமும் உலோகங்கள். ஆகவே உலோகங்கள் வந்து மூல ஒட்சைட்டை உருவாக்குது. அதே மாதிரி அலுமினியத்துக்கு அங்கால இருக்க சிலிக்கன், பொஸ்பரஸ், கந்தகம், குளோரின் அலோகங்கள் அலோகங்கள் அமில ஒட்சைட்டை உருவாக்குது. ஆகவே இதிலேருந்து நம்மளுக்கு விளங்குது, ஆவர்த்தனம் வழியே இடமிருந்து வலமாக போகும்போது ஒட்சைட்டுகள்ற அமில இயல்பு அதிகரிக்குது. அதே மாதிரி இடமிருந்து வலமாக போக்குல ஒட்சைட்டுகள்ற மூல இயல்பு அதிகரிக்குது. ஆகவே இதில் நீங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ளையிலும் அலோகங்கள் உருவாக்குற எல்லாம் அமில ஒட்சைட்டுகள். அலோகங்கள் அலோகம் அமில ஒட்சைட்டை உருவாக்கும், உலோகம் மூல ஒட்சைட் அல்லது கார ஒட்சைட்டை உருவாக்கும் உலோகம். அவை இங்கே இந்த ஆனாவையும் பாடமாக்கி அமி அலோகங்கள் அமில ஒட்சைட்டை உருவாக்கும் என்று பாடமாக்கினீங்கன்னா ஈஸியாக பாடமாக்க இயலும். அமில ஒட்சைட்டை உருவாக்குறது வந்து அலோகங்கள். அப்போ நீங்கள் இதில் சாராம்சமாக விளங்கிக் கொள்வது ஏஎல் டூ ஓ த்ரீ வந்து அலுமினியத்தில் ஒட்சைட் ஈரியல் புடையது. அலுமினியத்துக்கு முன்னு குறிக்க சோடியம், மக்னீசியம் உலோகங்கள். உலோக ஒட்சைட்கள் உருவாக்குறது வந்து மூல ஒட்சைட் அல்லது கார ஒட்சைட்டை உருவாக்கும். அதே மாதிரி அலுமினியத்துக்கு அங்காளிக்க சிலிக்கன், பொஸ்பரஸ், கந்தகம், குளோரின் என்பன அலோகங்கள் இயல்பு காணப்படும். அலோக இயல்பு உருவாக்குறது வந்து அலோகங்கள் உருவாக்குற ஒட்சைட்ற இயல்பு வந்து அமில ஒட்சைட்டாக இருக்கும். அதாவது அலோகங்கள் அமில ஒட்சைட்டை உருவாக்கும், உலோகங்கள் மூல ஒட்சைட்டை உருவாக்கும். ஆகவே இடமிருந்து வலமாக போகும்போது அலோகங்கள் இயல்பு அதிகரிக்குது. ஆகவே ஒட்சைட்டுகள் அமில இயல்பு அதிகரிக்குது. அதே மாதிரி இடமிருந்து வலமாக போகும்போது உலோக இயல்பு குறைவடையுது. உலோக இயல்பு குறைவடைகிறதால ஒட்சைட்டுகள்ற மூல இயல்பு குறைவடையுது. ஆகவே முதலாவது பார்க்கக்குள்ள சோடியத்தை எடுத்தோம்னு சொன்னால் வன் மூலம், இங்கே வந்து மூல இயல்பு கூட.
மென்மூலம்னு சொல்லக்குள்ள மூல இயல்பு குறையுது. அடுத்தது ஏஎல் டூ ஓ த்ரீ வந்து ஈரியல்பாக மாறுது. இங்கே வார எல்லாமே அமில இயல்பு அதிகரிக்கிறதால முதலாவது மென்னமிலம், அதுக்கு பிறகு அமில இயல்பு இன்னும் அதிகரிக்கிறதால இது ரெண்டும் வன் அமிலம். இந்த விளக்கத்தோட நாங்கள் ஆறாவது கேள்வியை வாசிப்போம். முதலாவது ஒரு அமில ஒட்சைட்டை உருவாக்கணும், ரெண்டாவது மூல ஒட்சைட்டை உருவாக்கணும், அடுத்தது வந்து ஈரியல் ஒட்சைட்டை உருவாக்கணும். அவை ஈரியல் ஒட்சைட்டு நம்மளுக்கு தெரியும். ஈரியல் ஒட்சைட் அலுமினியம் ஒட்சைட் தான் வரப்போகுது. ஆகவே இது இந்த விட வராது. அடுத்தது அமில ஒட்சைட்டை உருவாக்கணும்னு சொன்னால் ஆணவ பாடமாக்கி அது அலோகமாயிருக்கணும். அவை முதலாவது அலோகம் வராது, சோடியம் வராது, அதே மாதிரி மக்னீசியம் வராது. ஏன்டா மக்னீசியமும் ஒரு உலோகம், சோடியம் உலோகம். ஆகவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக விளங்குது குளோரின் தான் முதலாவது விட அலோகமாயிருக்கி. மூல ஒட்சைட்டை உருவாக்க.